MN TV நேயர்களுக்கு அன்பான வணக்கம். நாளும் ஒரு நற்சிந்தனை என்ற நிகழ்விற்கு அன்போடு வரவேற்கின்றோம். மனித வாழ்க்கையில் மனிதன் துன்பத்தை கண்டு அஞ்சுகிறான், மகிழ்ச்சியை இன்பமாக ஏற்றுக்கொள்கிறான். எப்படி ஒரு மனிதன் இன்பத்தை எவ்வாறு மகிழ்ச்சியாக ஏற்றுக்கொள்கிறானோ அதே போல துன்பத்தையும் ஏற்றுக்கொள்கின்ற அந்த மனப்பக்குவம் கிடையாது. எப்படி நம் இன்பத்தை ஏற்றுக்கொள்கிறோமோ அதே போன்று துன்பத்தையும் ஏற்றுக்கொண்டால் மட்டும்தான் மனித வாழ்க்கை என்பது ஒரு புரிதலில் ஏற்படும். அதனால்தான் நம்முடைய 17 கீழ்கணக்கு நூலில் சூளாமணியில் ஒரு பாடல் வரும். ஆணை துறப்ப அரவு உரை ஆள்குழி, நாவினர் பற்றுறுப்பு நாளும் ஒருவனோர், தேனின் அழிதுளி நக்கும் திறத்தது மானுடர் இன்பம் மதித்தனை கொள்நீ என்று சொல்கிறார். தோலாமொழி தேவர் இதை குறிப்பிடுகிறார். என்னவென்றால், ஒரு காட்டு பகுதியில், அடர்ந்த காட்டு பகுதியில் ஒருவனை யானை கூட்டங்கள் எல்லாம் துரத்துகின்றது. ஆணை துறப்ப அரவு உரை ஆள்குழி, உயிருக்கு அஞ்சிய அவன் பயந்து ஓடிக்கொண்டு வருகிறான். அவன் பாழும் கிணற்றிலே விழப்போகின்றான். பாழும் கிணற்றிலே விழுகின்ற பொழுது கீழே நாகப்பாம்பு கூட்டங்கள் இருக்கின்றது. அம்மானிடன் உயிருக்கு அஞ்சி ஒரு கொடிமரத்தை பற்றி கொள்கிறான். மேலே ஆணை கூட்டமும் கீழே நாகப்பாம்பு கூட்டங்களும் இருந்து என்னடா வாழ்க்கை என்று அஞ்சி கொண்டு இருக்கிறார். உடனே தேனின் அழிதுளி நக்கும் திறத்தது என்று தோலாமொழி தேவர் சொல்றார். மேலே ஆணை கூட்டமும் கீழே நாகப்பாம்பும், ஆணை துறப்ப அரவு உலை ஆள்குழி, நாவினர் பற்றுறுப்பு நாளும் ஒருவனோர், தேனின் அழிதுளி நக்கும் திறத்தது மானுட இன்பம் மதித்தனை கொள் என்று சொல்றார். இதுதான்பா மனித வாழ்க்கை. முடியரசன் அழகா சொல்வார், இன்பம் ஒருகரை துன்பம் ஒருகரை இரண்டும் கொண்ட ஆறுடா, இரண்டு கரையும் இல்லை என்றால் வறண்டு போகும் பாருடா, இது தெரிந்து நெஞ்சம் தேரடா என்று முடியரசன் கவிஞர் சொல்லியிருப்பார். மனித வாழ்க்கைனா இன்பம் ஒரு பக்கம் வரும், துன்பம் ஒரு பக்கம் வரும், அதனெல்லாம் ஏற்றி நடந்து கொள்ள வேண்டும் என்பதை சொல்லியிருக்கிறார்கள். அதனால நேயர்களே, நமக்கு எப்படி இன்பத்தையும் மகிழ்ச்சியும் ஏற்றுக்கொள்கிறோமோ அதே வகையில் நம் துன்பத்தையும் ஏற்றுக்கொண்டால் மட்டும்தான் மனித வாழ்க்கை என்பது ஒரு பக்குவ நிலைக்கு செல்லும். அதனால ஒரு அற்புதமான ஒரு கதை உள்ளது. ஒரு கிராமத்தில் ஒரு முனிவர் வருகிறார்.
முனிவர் வந்து ஒரு மரத்தடியில் வந்து அமர்ந்து இருக்கிறார். அந்த கிராம மக்களை எல்லாம் அந்த முனிவரை கண்டுகொள்ளவே இல்லை, அவர் மதிக்கலை என்று. உடனே முனிவர் கோபம் அடைந்து, இந்த ஊருக்கு 50 வருடங்கள் மழையே வராது, வரக்கூடாது என்று சாபம் விடுகிறார். 50 வருடங்கள் மழை இல்லாமல் எப்படி அந்த ஊர் மக்களும் கிராம மக்களும் வாழ்வார்கள்? உடனே ஊர் மக்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்து அந்த முனிவரிடம் மன்னிப்பு கேட்கிறார்கள். முனிவரோ என்னுடைய சாபத்திற்கு விமோச்சனமே கிடையாது என்று சொல்லிவிடுகிறார். உடனே பரந்தாமன், மேலே இருக்கின்ற பரந்தாமன் பார்க்கிறார். ஏன்னா பரந்தாமன் சங்கெடுத்து ஊதினால்தான் மழையே வரும். பரந்தாமன் பார்க்கிறார். பரந்தாமன் பார்க்கின்ற பொழுது 50 வருடங்களுக்கு இந்த சங்குக்கு வேலையே இல்லையே, நம்ம என்ன செய்வது என்று தலைக்கு அடியில் வைத்து படுத்து கொண்டார். ஆனால் அந்த கிராமத்தில் ஒரு உழவர் மட்டும் தினைக்கும் போயிட்டு நிலத்தை உழுது கொண்டே வருவார். அந்த உழவனை பார்த்து அந்த ஊர் பொதுமக்கள் எல்லாம் பார்த்து பரிதாபப்படுறாங்க. ஏண்டா 50 வருடங்கள் வந்து மழையே வராது, நீ மட்டும் நிலத்துக்கு போய் உழுது கொண்டு இருக்கிறே, என்ன ஆச்சு அப்படின்னு கேட்கிறாங்க. உடனே அந்த உழவன் சொல்கிறான், எனக்கும் தெரியும் 50 வருடங்கள் மழை பெய்ய வராது, பெய்யாது என்பது எனக்கும் தெரியும். 50 வருடங்கள் கழித்த பிறகு நான் நிலத்தில் உழுவ போனால் உழவே மறந்துவிடும் எனக்கு. அதனால்தான் ஒவ்வொரு நாளும் போய் ஒவ்வொரு மணி நேரம் போய் நான் நிலத்தை உழுது கொண்டு வருகிறேன். இல்லை என்றால் 50 வருடங்கள் கழித்து நான் எப்படி நிலத்தை உழுவேன் என்று கூட தெரியாது, எல்லாம் மறந்து போயிடும். உடனே வந்து மேலே இருக்கிற பரந்தாமன் பார்க்கிறான். பரந்தாமன் பார்த்துட்டு, நாமளும் 50 வருஷம் சங்கு ஊதாமல் இருந்தா மறந்து போயிரும் இல்லையா, அதனால நாமளும் எடுத்து ஊதி பார்க்கலான்ட்டு அந்த பரந்தாமன், மேலே இருக்கின்ற பரந்தாமன் அந்த வெள்ளை சங்கனை எடுத்து ஊதி பார்க்கிறாராம். உடனே மழையெல்லாம் கொட்டு கொட்டு என்று கொட்டுகின்றதா. ஏன் சொல்கிறேன் என்றால், மனித வாழ்க்கையில் இன்பமும் வரும், துன்பமும் வரும். நம்மளுடைய பயணத்தை நாம் கடந்து கொண்டே செல்ல வேண்டும். ஒருவர் சொல்றாங்க, அவங்க சொல்றாங்க, இவங்க சொல்றது என்பதை தவிர்த்து விட்டு உன்னுடைய பணி என்ன, உன்னுடைய உழைப்பு என்ன, அதை நோக்கி நாம் பயணம் செய்து கொண்டே இருக்க வேண்டும். எப்படி உழவன் ஒரு மணி நேரமாவது உழவு செய்து கொண்டே செய்து பயிற்சி எடுக்கிறானோ, மறந்துவிடக்கூடாது என்று பயிற்சி எடுக்கிறானோ, அதுபோன்று நாம் நம்மளுடைய பணியை செய்து கொண்டே இருக்க வேண்டும். இடும்புக்கு இடும்பை படுப்பர், இடும்பைக்கு இடும்பை படாதவர் என்று வள்ளுவர் சொல்றார். துன்பத்திற்கு துன்பம் கொடுக்க வேண்டும். ஆகையால் MN TV நேயர்களே, நாம் துன்பத்தை கண்டு அஞ்சக்கூடாது, இன்பத்தை எவ்வாறு மகிழ்ச்சியாக ஏற்றுக்கொள்கிறோமோ அதே போன்று துன்பத்தையும் மகிழ்ச்சியாக ஏற்றுக்கொள்வோம். விடாமுயற்சியுடன் நாம் நம்மளுடைய பணியை செய்து கொண்டிருப்போம். மேலும் அடுத்த நிகழ்வில் சந்திப்போம். அதிலிருந்து விடைபெறுவது உங்கள் நாகராஜ்.